தன்னம்பிக்கை, பேச தெரிந்தால் ஜெயிக்கலாம். காலை முதல் மாலை வரையிலான ஒரு நாள் வாழ்க்கையை கொஞ்சம் அலசி பாருங்கள். எத்தனை எத்தனை விவாதங்கள், எத்தனை பேரங்கள், எத்தனை கருத்து மோதல்கள். காலையில காய்கறி வாங்குறதுல தொடங்கி அலுவலகத்துல சம்பள உயர்வுக்காக வாதிடும் வரைக்கும் எத்தனை விதமான உரையாடல்கள் இல்லையா? இதுல எத்தனை சதவீதம் பேச்சுக்கள்ல நமக்கு வெற்றி கிடைச்சிருக்கு? நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு படியிலையுமே ஏதோ ஒரு பேரமும் விவாதமும் நமக்கு காத்து கொண்டுதான் இருக்குது. அப்பாட்ட அடம் பிடிக்கும் போது குழந்தையும் சரி, கணவனிட்ட விண்ணப்பிக்கும் போது மனைவியும், மனைவிட்ட சமாதானமா பேசுற கணவனும் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல இந்த பேரத்துல ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. சிலர் இந்த விஷயங்கள்ல கில்லாடிகளாவுமே இருப்பாங்க. எந்த விதமான பேச்சிலையுமே தன்னுடைய தரப்பை நாசுக்கா வெற்றி பெறும்படி செய்து விடுறாங்க. இப்படிப்பட்டவங்களை இவன் எல்லாம் பேசியே ஆள மயக்கிடுவாமா அப்படின்னு ஒரு பட்டமுமே கொடுத்துருவாங்க. இன்னும் சிலருக்கு இதெல்லாம் சுட்டு போட்டாலுமே வராது. இவன் எல்லாம் பேரம் பேசினா தலையில முளகா அரைச்சிடுவாங்க அப்படின்ற பட்டம் மட்டும்தாங்க மிஞ்சும். இது காய்கறி கடையிலேயோ சந்த வீதியிலேயோ மட்டும் நடக்கும் சங்கதி இல்லை. இன்னைக்கு கொடி கட்டி பறக்கிற எல்லா பெரிய பெரிய நிறுவனங்களுமே இந்த பேச்சுவார்த்தை பாட்டிகளால தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுலயும் ஐடி நிறுவனங்களை பத்தி சொல்லவே வேணாம். கிளைண்ட்ஸ்களை இழுக்கிற விடம் இழுக்கும் போட்டியாளர்களை வச்சுதான் வசீகரமான வார்த்தைகளை நடத்துவாங்க. பேரம் பேசுறதுன்னு சொல்லி நாங்க சொல்ற இந்த திறமைய ஆங்கிலத்துல நெகோசியேஷன் ஸ்கில்ஸ் என்றுமே சொல்லுவாங்க. இத சின்ன விஷயமா நினைச்சிடாதீங்க. எதிர்காலத்துல நீங்க எந்த இடத்தை அடைய போறீங்கன்றத இந்த திறமை தான் நிர்ணயிக்க போகுது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா, ஹார்வர்ட் பல்கலைக்கழகமானது ஆண்டுதோறுமே சிறந்த நெகோசியேட்டர் விருதொன்றையுமே வழங்கி வரும். பின்லாந்தோட முன்னாள் பிரதமர் மாண்டி அதிசாரிக்கு கடந்த ஆண்டு விருது வழங்கப்பட்டது. இந்த திறமை ஏதோ ஒரு வானத்துல இருந்து விழுகிற சமாச்சாரம் இல்லை. இதை நாங்களே வளர்த்தெடுக்க முடியும். அதுக்கு ஏகப்பட்ட பயிற்சி நிலையங்கள், சிறப்பு பயிற்சிகள் எல்லாமே கிடைச்சு கொண்டுதான் இருக்குது. உலகெங்கிலையுமே பரப்பி இருக்கிற இத்தகைய பயிற்சி நிலையங்களுக்கு ஏகப்பட்ட கிராக்கியுமே காணப்படுது. அது மட்டும் இல்லாமலுக்கு இதுக்கு செலவுமே எக்கச்சக்கமாகவுமே போகும். அவை எதுவுமே இல்லாமலேயே சில அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சிருந்தாலே யார் வேணும்னாலும் சாதிக்கலாம் என்ற சத்தியம் செய்யறவங்க தான் வல்லுநர்கள். எல்லா பேரங்களுமே 4 நிலைகள் முக்கியமா கொண்டிருக்கும். தயாரிப்பு, தகவல் பரிமாற்றம், விவாதம், ஒப்பந்தம். இவையே அந்த 4 நிலைகளாவுமே காணப்படுது. அந்த வகையில இப்ப நாங்க ஒருத்தவங்களோட பேரம் பேசும்போது எதை குறித்து பேசுறோம், ஏன் பேசுறோம், நம்மளோட தேவைதான் என்ன என்ற 3 விஷயத்தையுமே ரொம்ப தெளிவான புரிதல் இருக்க வேண்டியது முதல் தேவை. குறிப்பா நீங்க பேச போற விஷயத்தோட மதிப்பு எவ்வளவுன்றதை பற்றி சரியான தகவல் உங்களோட கையில எப்பவுமே இருக்கணும். பேரம்ன்றது மாறி மாறி தங்களோட தரப்பை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறது இல்ல. தங்களோட கருத்தை அடுத்தவனை ஏற்க செய்யறது தான். அதுவும் அடுத்தவர் மனமும் வந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாவுமே காணப்படுது. சிறப்பா ஒன்றுக்குமே தயாராகாம எந்த ஒரு பேரத்தையுமே வெற்றிகரமா முடிக்க முடியாது இல்லையா? உங்களோட தேவை என்னன்றதை மட்டுமே பார்க்காம எதிர் நபருடைய தேவை என்ன என்பதையுமே கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. அவரோட தேவைகள் சந்திக்கப்படுவதன் மூலமாக உங்களோட தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த பேச்சுவார்த்தையாவுமே காணப்படுது. நேர்மைன்றது ரொம்பவே இங்க பிரதானமாவுமே காணப்படுது. நிறுவன பேச்சுவார்த்தைகளை பொறுத்த வரைக்குமே எது சாத்தியம் என்றது சொல்ல போனா முக்கியமானது எது தன்னால இயலாது என்றதை வெளிப்படையா ஒத்துக்கொள்றோண்டு தான். நீங்க நேர்மையா உண்மையா இருக்கிறீங்கன்றது தெரிஞ்ச பிறகே எதிர்த்தரப்புமே உண்மையா இருக்கும் என்பதை நினைவுல வச்சுக்கொள்ளுங்க. ஒரு முறை நீங்க சொல்ற கருத்துல நிலைச்சிருங்க. உங்களுடைய கருத்தை நீங்களே மறுத்து பேசினீங்களா தான் அங்க எல்லாமே போச்சு. உங்க மீதான நம்பகத்தன்மை அதுல பாதாளத்துல விழுந்துடும். ஒரு வேளை மறுத்தே ஆக வேண்டிய சூழல் நேர்ந்தால் கூட சரி நாளை தொடர்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன இடைவெளி விடுறதுமே நல்லதுதான். உங்களுடைய எல்லைய மிக தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது ரொம்பவே கட்டாயமானது. குறைஞ்சபட்சம் இல்லாட்டிக்கு அதிகபட்சம் அந்த எல்லைகளை தெளிவா இருந்தா உங்களுடைய விவாதம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். யார் பெரியவன் என்றதை பறைசாற்றும் இடமில்ல இத்தகைய விவாத அறைகள். கொடுக்கப்பட்டிருக்கிற மைய பிரச்சனைய எப்படி ரெண்டு தரப்புமே சுமூகமா மனநிறைவோட முடிச்சு கொள்றாங்கன்றதே முக்கியமானது. பேசுறதை விட கவனிக்கிறதும், வார்த்தைகளை கவனிக்கிறத விட கவனமா பேசுறவரோட உடல் மொழியை கவனிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றும் கூட. 7% வார்த்தைகளும் 93% வார்த்தைகளற்ற அசைவுகளுமே பேசப்படுதுன்றாங்க வல்லுநர்கள். எனவே ரொம்ப நுணுக்கமா கவனிக்கிறவங்களே இந்த ஏரியாவுல ஜாம்பவான்களா இன்னைக்குமே ஜொலிச்சு கொண்டிருக்கிறாங்க இல்லையா? ஒரு முக்கியமான விஷயம், புள்ளி விவரங்கள் விலைப்பட்டியல்களை அவிழ்த்து விடும் போது எந்த காரணம் கொண்டுமே பொய் சொல்லாதீங்க. உங்களுடைய குட்டு மிக விரைவிலேயே வெளிப்பட்டுரும். அழாதீர்கள். அதுக்கு பிறகு நீங்க எப்பவுமே சந்தேக கண்ணோடு தான் கவனிக்கப்படுவீங்க. இலவச இணைப்புக்கு இருக்கிற மரியாதையே தனிதான் இல்லையா? ஒரு சேலை வாங்கினா இன்னொரு தோசைக்கல் இலவசம்னு சொல்லுவாங்க. சேலை தேவையில்லாட்டியுமே அங்க கூட்டம் அலை மோதும். நிறுவனங்களுமே கிட்டத்தட்ட அப்படிதான். உங்களோட பேரத்துல சில கூடுதல் பயன்களை இலவசமா கொடுத்தா உங்களோட டீல் நல்லபடியா முடியறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமா காணப்படும் இல்லையா? பேரத்துல உங்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க நினைக்க கூடாது. அப்படி ஒரு பேரம் முடியறதுமே இல்லை. ரெண்டு தரப்புக்குமே வெற்றின்றது அடிப்படை நியதி தான். அதுல யார் அதிக பயன்பெறாங்கன்றது தான் இங்க விஷயமாவே காணப்படுது. உதாரணத்துக்கு தெருவோர பொம்மைக்காரர் 500 ரூபான்னு சொல்லி ஒரு பொம்மையை காட்டுவாரு. அதோட விலை 100 ரூபாயா இருக்கும். அவர் அதை 100 ரூபாய்க்கு கீழே விற்க போறதே இல்லை. நீங்க அந்த பொம்மையை 400 ரூபான்னு சொல்லி பேரம் பேசுறீங்களா, இல்ல 150 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு போவீங்களா என்றதே இங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயமும் கூட. பேரம் பேசும்போது ரொம்பவே வலுவான பாயிண்ட்ஸை உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒன்று. அத்தகைய ரொம்பவே ஸ்ட்ராங்கான விடயங்களை சுற்றி உங்களோட பேரத்தை அமைச்சு கொள்ளுங்க. உங்களுடைய தரப்பு விவாத கருத்துக்களுக்கான தெளிவான காரண காரியங்களையுமே கையோட வச்சிருங்க. அதே போல ஒரே ஒரு முடிவை நோக்கியே விவாதங்கள் அமைக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு உங்களிடம் 2, 3 மாறுபட்ட அணுகுமுறைகள் இருக்கிறதுமே ஒரு புத்திசாலித்தனம் என்றே சொல்லலாம். நாட்டாமைக்கு ஒரே நாக்கு ஒரே வாக்குன்றது எல்லாமே சினிமாவுக்கு தாங்க பொருந்தும். நிறுவனங்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமே எழுதி கையெழுத்து போட்டு தராத வரைக்குமே உத்தரவாதம் இல்லாத ஒன்று தான். எனவே அந்த ஒரு விவாதத்தோட முடிவுலையுமே ஒரு ஆதாரம், சாட்சி, எழுத்து வடிவமா இருக்கும்ன்றதை பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பாடு. எப்பாடு பட்டாவது இந்த பேரத்தை முடிக்கணும்னு சொல்லி உங்களுடைய மனநிலையை வெளிக்காட்டாதீங்க. ஒருவேளை பேரம் உங்களுக்கு சாதகமா இல்லாம போனா கூட நட்போட விடைபெறுங்க. பேரத்துல உணர்ச்சி வசப்படுறது ரொம்பவே தவறுங்க. அது நம்மளுடைய திறமையின்மையை பளிச்சுட்டு சொல்லியே பறைசாற்றிவிடும். ரொம்பவே இயல்பா இருங்க. எப்பவுமே புன்முறுவலையும் நட்பையுமே பகிர்ந்து கொள்ளுங்க. உதாரணமா சம்பள உயர்வுக்காக உங்க மேலதிகாரியோட பேசுறீங்கடா, அறைக்குள்ள உங்க நிலையை மிக தெளிவா வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய தேவை, எதிர்பார்ப்புகள், மனக்கசப்பு எல்லாத்தையுமே சொல்லுங்க. ஆனா அந்த விவாதம் முடிஞ்சதுமே மீண்டும் அந்த நட்போடையே நடமாடுங்க. பேரத்தை முடிக்கிறதுமே ஒரு கலை தான். சரியான நேரத்துல முடிக்காமலுக்கு வளவளன்னு சொல்லி இழுத்து கொண்டு போன மாதிரி இருந்தா முடிய வேண்டிய டீல்கள் கூட முடியாமலுக்கு போயிடுறதுன்றது உண்மையான ஒன்று. இந்த சின்ன சின்ன விஷயங்களை மனதுல நிறுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய நிறுவனத்திலேயோ சமூகத்திலேயோ நடக்கிற பேச்சுவார்த்தைகள்ல வெற்றியோட திரும்பி வாங்க. அந்த வகையில விவாத திறமை சிறக்கட்டும். உங்களுக்கான வெற்றி கதவுகளும் திறக்கட்டும்.